பன்னிரண்டு பொதுத்துறை வங்கிகளை இணைத்து நான்காக குறைக்க முடிவு, மத்திய அரசு மெகா திட்டம். நாட்டின் பன்னிரண்டு பொதுத்துறை வங்கிகளை நான்காக குறைத்து மிகப்பெரிய வங்கி இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு பரிசீலனை என தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டுக்குள் பொதுத்துறை வங்கிகளின் எண்ணிக்கையை பன்னிரெண்டிலிருந்து நாலாக குறைக்கும் மாபெரும் திட்டம் ஒன்றை இந்திய அரசு வகுத்து வருகிறது. பாரத ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் ஒரு பெரிய இணைக்கப்பட்ட வங்கி ஆகிய நான்கு மட்டும் இருக்கும் வகையில் மற்ற பொதுத்துறை வங்கிகளை இதனுடன் இணைக்கப்படும். இந்த தகவல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஒன்று அன்று வெளியானது. வங்கிகளின் செயல்பாடு திறனை மேம்படுத்தவும் உலகளவில் போட்டி போடக்கூடிய வகையில் பெரிய வங்கிகளை உருவாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை திட்டம் என தகவல் வெளியாகியுள்ளது. நிதி அமைச்சகத்தின் இந்த திட்டம் வங்கிகளின் டெபாசிட்டை வருவாயை வலுப்படுத்தி செயல்பாட்டு திறனை மேம்படுத்தி உலகளாவிய போட்டித்தன்மை கொண்ட நிறுவனங்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவும் பெரிய வங்கிகளை உருவாக்கவே பனிரெண்டு பொதுத்துறை வங்கிகளை நான்காக குறைக்கப்படும் என்று அரசு வட்டாரம் தெரிவித்துள்ளது. கனரா வங்கி, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா ஆகியவற்றை மத்திய அரசு ஒன்றிணைத்து நான்கு முக்கிய வங்கிகளில் ஒன்றாக மாற்றும். இந்தியன் வங்கி மற்றும் யூகோ வங்கி மீதில் இணைந்து எஸ்பிஐ, பிஎன்பி, பிஓபி உடன் நான்காவது பெரிய வங்கியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, Central Bank of India, Bank of India, Bank of Maharashtra போன்ற நடுத்தர வங்கிகள் எஸ்பிஐ, பிஎன்பி அல்லது பிஓபி உடன் இணைக்கப்படும். பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கி குறித்து இறுதி முடிவு இன்றும் எடுக்கப்படவில்லை. கிளைகளை நெறிப்படுத்துவதும் செலவுகளை குறைக்கவும் வங்கி நிதிகளின் பயன்பாட்டை மேம்படுத்தவும் இது உதவும். பெரிய வங்கிகளுக்கு சிறந்த நிர்வாக கட்டமைப்புகள், வலுவான இருப்பு நிலைகள் இருப்பதால் இந்த இணைப்புகள் சுமூகமாக இருக்கும் என்றும் அரசு நம்புவதாக வட்டாரம் தெரிவிக்கிறது. இதனால் வங்கிகளின் கணக்கு வைத்துள்ளவர்கள் கணக்குகளில் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் சில மினிமம் பேலன்ஸ் ரூல்ஸ், வட்டி விகிதம் மாற்றப்படலாம். மறுசீரமைப்பு இந்தியாவின் உயர்ந்து வரும் கடன் தேவைகளுக்கு வங்கித் துறையை தயார்படுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கையாகும். பெரிய பொதுத்துறை வங்கிகள் பெரிய கடன்களை வழங்கவும், அடிப்படை கட்டமைப்புகளில் நிதி அளிக்கவும், தனியார் வங்கிகளுடன் போட்டியிடவும் சிறப்பாக செயல்படும். திட்டமிட்டபடி நடந்தால் இந்த திட்டம் பொதுத்துறை வங்கிகள் ஒருங்கிணைப்பின் இரண்டாவது பெரிய கட்டமாகும். இரண்டாயிரத்து பதினேழு டு இரண்டாயிரத்து இருபது மறுசீரமைப்பின் மூலம் அரசு வங்கிகளின் எண்ணிக்கை இருபத்தேழிலிருந்து பன்னிரண்டாக குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.